சமூகமே என் பாக்கியமே, உம் சமூகமே என் பாக்கியமே. ஓடி வந்தேன் உம்மை நோக்கிட, ஓடி வந்தேன் உம்மை நோக்கிட, உம் குரல் கேட்க, உம் குரல் கேட்க. ராஜா இயேசு ராஜா, ராஜா இயேசு ராஜா. ஒரு கோடி செல்வங்கள் என்னை தேடி வந்தாலும் உமக்கது ஈடாகுமோ? ஒரு கோடி செல்வங்கள் என்னை தேடி வந்தாலும் உமக்கது ஈடாகுமோ? செல்வமே, ஒப்பற்ற செல்வமே, நல்வுணவே, நாளெல்லாம் உம் நினைவே. உம் சமூகமே என் பாக்கியமே. ஓடி வந்தேன் உம்மை நோக்கிட, ஓடி வந்தேன் உம்மை நோக்கிட, உம் குரல் கேட்க, உம் குரல் கேட்க. ராஜா இயேசு ராஜா, ராஜா இயேசு ராஜா. என் பாவம் நீங்கிட எடுத்தீரே சிலுவையில், என்னே உம் அன்பு. என் பாவம் நீங்கிட எடுத்தீரே சிலுவையில், என்னே உம் அன்பு. தென்றலே, கல்வாரி தென்றலே, அசைவாடும் ஆட்கொள்ளும் என்னில் ஆளுகை செய்யும். அசைவாடும் ஆட்கொள்ளும் என்னில் ஆளுகை செய்யும். உம் சமூகமே என் பாக்கியமே, உம் சமூகமே என் பாக்கியமே. ஓடி வந்தேன் உம்மை நோக்கிட, ஓடி வந்தேன் உம்மை நோக்கிட, உம் குரல் கேட்க, உம் குரல் கேட்க.
உம் குரல் கேட்க, உம் குரல் கேட்க. ராஜா இயேசு ராஜா, ராஜா இயேசு ராஜா.
படைக்கப்பட்ட காணிக்கைகளுக்காக, நல்ல பாட்டுக்காக கரங்களை உயர்த்தி நம்ம எல்லாரும் தேவனை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். பரலோகத்தின் தேவனே, இப்போதும் அருமையான பாடலை பாடி உம்முடைய நாமத்தை மையப்படுத்தின அன்பு சிஸ்டருக்காக, அன்பு ஐயாவுக்காக, ஒரு ரெண்டு அருமையான பிள்ளைகளுக்காக, மருமக்கள்மாருக்காக, ஆண்டவர் பேர பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தர் சிஸ்டருடைய குடும்பத்தை அதிகம் அதிகமாக ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவீராக. ஆண்டவர் ரெண்டாவது மகன் ரட்சிக்கப்படட்டும், உம்மை அறிந்து கொள்ளட்டும். ஆண்டவரே, முழு குடும்பமும் ரட்சிக்கப்பட்டு ஆண்டவர் உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று உம்முடைய சமூகத்தில் ஜெபிக்கிறோம். இப்பொழுதும் இந்த வாரத்திலே நாங்கள் படைத்திருக்கிற முதற் பலன்களையும் ஆண்டவரின் பரிசுத்த காணிக்கைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. அவனவன் வாரத்தின் முதல் நாள் தோறும் எதையாகிலும் தன்னிடத்தில் சேர்த்து வைத்துக் கொள்ள கடவன் என்று சொன்னீரே. உம்முடைய சமூகத்தில் வரும்போது ஒருவனும் வெறுங்கையோடு வர வேண்டாம் என்று கட்டளையிட்டிருக்கிறீர். நீர் எங்களுக்கு தந்ததிலிருந்து ஆண்டவரே நாங்கள் உமக்கு கொடுத்திருக்கிறோம். இதை நூறத்தனையாக கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. நூறத்தனையாக கர்த்தர் ஆசீர்வதித்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.